அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நிற்காத கால். கதையாசிரியர் தோப்பில் முகமது மீரான். கதை பதிவு மே 10, 2021. புகழ்பெற்ற அந்த கல்லூரியில் புதுசாக தொழில் கல்வி துவங்கப் போவதாக பத்திரிகையில் விளம்பரம் வந்தபோது பையன் அடம் பிடித்தான். நல்ல கோர்ஸு, வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் வேலை வாய்ப்பு, எனி டிகிரி என்று விளம்பரத்தில் குறிப்பிட்டிருந்தது பிகாம் படித்தவனுக்கு தெம்பூட்டியது. எங்கிருந்து பணம் திரட்டி அனுப்பினான் தெரியவில்லை. விண்ணப்ப படிவம் தபால்காரர் என்னிடம் தரும் நேரம் அவன் வீட்டில் இல்லை. திறந்த படிவத்தில் கண்களை ஓடவிட்ட போது நெஞ்சம் படபடத்தது. நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும். தேர்வு செய்யப்பட்டால் நேர்முகம், அதற்கு பிறகு அட்மிஷன். கெட்டிக்காரன் தேறி விடுவான். ஆனால் கடைசியில் கொடுத்திருந்த பீஸ் விளக்கம்தான் நெஞ்சு ரத்தத்தை உறைய வைத்தது. 2 ஆண்டு படிப்பிற்கு ஏறத்தாழ 2 லட்சம். சுயநிதியில் நடத்தும் கோர்ஸ், அதனால்தான் இவ்வளவு லட்சம். வாழ்நாளில் 1 லட்சத்தை ஒரே நேரத்தில் பார்த்திராத எனக்கு கற்பனை செய்து பார்க்க கூட முடியாத பெரும் தொகை. கிரிக்கெட் விளையாடிவிட்டு வந்த பையன் முகத்தில் விண்ணப்ப படிவம் சீக்கிரம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சி. நாளைக்கு அனுப்பணும், நீ பிகாம் படித்தவன், உனக்கு தொடர்பில்லாத விஷயம், அட்மிஷன் கிடைப்பதே சிரமம் அப்பா. உடனே அவன், நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸிடம் சொன்னால் போதுமே. அப்போதுதான் கல்லூரியில் செல்வாக்குள்ள நண்பரின் நினைவு வந்தது. நண்பரோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். உங்க பையனுக்கு இல்லாத சீட்டா? பதிவு நம்பரும் பெயரும் எழுதி கொண்டார். மனசு குளிர்ந்தது. நன்றி சொல்லியாச்சுப்பா, இடம் வாங்கி தருவதாக சொல்லிவிட்டார். கேட்டதும் பையனுக்கு ஒரே குதூகலிப்பு. அட்மிஷன் கிடைச்ச மாதிரி துள்ளி குதிக்கிறியே, பணம் பேங்க்ல எஜுகேஷன் லோன் கொடுக்காங்கப்பா, அதுவும் தெரிந்து வைத்திருக்கின்றான். அப்படி ஒரு ஏற்பாடு இருப்பது பையன் சொல்லிதான் தெரியும். அவனே போய் சில பேங்கிலிருந்து விதிமுறை குறிப்புகளை வாங்கி வந்தான். விதிமுறை குறிப்புகள் வாசித்த போது கல்வி கடன் கிடைப்பதில் எந்த சங்கடமும் இருக்காது என்றும் அவர்களாகவே கூப்பிட்டு தருவது போன்று இருந்தது. ஏழை பிள்ளைகளுக்கு மேல் படிப்பிற்கு இப்படி ஒரு வசதி இருக்கா? அட்மிஷன் கிடைச்சது போலதான் பணமும் கைக்கு வந்தது போல. இவ்வளோ எளிதில் எல்லாம் கைகூடும் என்று கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. நகரில் கிரிக்கெட் விளையாட வந்த பையன்களிடம் அட்மிஷன் கிடைத்து விட்டதாக பெருமை பேசிக்கொண்டான். புத்திசாலித்தனமான பையன்கள் கேட்டார்கள், பணம்? பையன்களுக்கு தெரியும் இவ்வளோ பெரும் தொகை என்னால் கொடுக்க முடியாதென்று. Bank loan. பையனுடைய துணிச்சலான பதிலில் அவர்கள் அசந்து விட்டார்கள். அட்மிஷன் உறுதியாகிவிட்ட நிலையில் அட்மிஷன் நேரம் அங்கும் இங்கும் ஓடாமல் இருக்க முன் ஏற்பாடாக பேங்கு கடன் பெறுவதற்கு பையனோடு பேங்க் வாசலை தட்டினேன். அங்கேயும் காற்றும் என் பக்கம் வீசியது. கடன் வழங்கும் அதிகாரி எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பது எனக்கு அப்போதுதான் தெரியும். வணக்கம் சொல்லி வரவேற்று உட்கார வைத்தார். விஷயத்தை சொன்னேன். மேனேஜர் அறைக்குள் நுழைந்தோம். குளிர் ஊட்டப்பட்ட அறை. வேட்டி சட்டை அணிந்திருந்த என்னை ஏற இறங்க பார்த்தபடி, எவ்வளவு லோனு? 2 லட்சம். என்ன செய்கிறீர்கள்? வியாபாரம்.
வருமான வரி கட்டுகிறீர்களா? வருமான வரி செலுத்துவனாக இருந்தால் இவரிடம் கடன் கேட்டு வரணுமா? எனக்குள் முணங்கிக் கொண்டேன். இல்லை, சில்லறை வியாபாரம். விற்பனை கணக்கில் லாபம் எவ்வளவு? லாபம் இருந்தால் கடன் வாங்க தேவையில்லை. கணக்கு காட்டும்படியான வியாபாரம் இல்லை ஐயா. பையன் பெயரில் கடன் தொகைக்கு LIC policy எடுக்கணும். பாலிசி கட்டுவதற்குண்டான பணம் இருக்குமானால் பையனை படிக்க வைக்க பணம் கேட்டு இங்கே வரணுமா? சரிங்க, சொத்து ஜாமீன் வேணும். 14 வருஷத்துக்கான வில்லங்கம் சர்டிபிகேட் வேணும். சரிங்க, வேற? இவ்வளவு மலை மேடுகளை குதித்து தாண்டி போய் பூ பறிக்க வேண்டுமா? மேனேஜர் இன்னமும் என்னெல்லாமோ நிபந்தனைகள் சொல்லிக் கொண்டிருந்ததும் எதுவும் காது வழி என் உணர்வு மண்டலத்தில் நுழையவில்லை. மனசிற்குள் எழுந்த பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேடியபடி மேனேஜருக்கு முன்னால் போடப்பட்டிருந்த நாற்காலியில் சாத்தி வைக்கப்பட்ட சவமாக உட்கார்ந்து கொண்டிருந்தேன். வரி கட்டாத, கணக்கு காட்டாத, அரசு அதிகாரியாக இல்லாத ஏழைகளின் பிள்ளைகளுக்கு உயர்கல்வி பெற இவ்வளவு தடைகள் தாண்ட வேண்டுமா? சிறுபான்மை சலுகைகள் பெற்று நடத்தி கொண்டிருக்கும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் ஏழை சிறுபான்மையினர் நுழையாமல் இருக்க பூட்டப்பட்டிருக்கும் இரும்பு வாசல் 2 லட்சம். அந்த சிறுபான்மை சலுகைகளையும் செல்வந்தர்களின் பிள்ளைகள் அடைப்பதற்கென்றே உள்ளே போடப்பட்டிருந்த கொண்டி. ஐயா வரட்டுமா? மேனேஜரின் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருந்த சவம் உயிர் ஊசலாடும் சவமாகவே எழும்பியது. போக நினைத்த வழியில் தடுப்பு சுவர் உயர்ந்து விட்டது. மனதை திறந்து சொல்ல வந்ததை பையனிடம் சொல்லவில்லை. சோர்ந்து போய் நடக்கையில் மனசில் வெளிநாட்டிலிருந்து சீமானாக வந்து நிற்கும் தம்பி மகனும் கிராமத்தில் உள்ள வீடும் சீர் நம்பிக்கையாக அப்போது சுடர்விட்டது. ஏறி இறங்கிய சில வங்கிகளின் நிபந்தனை கட்டுகள் மேன்மேலும் இறுகிக் கொண்டே போனது. சோர்ந்த முகத்தோடு என்னை பார்த்த பையனோடு, பேங்கு நமக்காக இல்லப்பா என்றேன். நம் ரத்தத்தை உறிஞ்சும் அட்டைகள் கொழுத்து வளர நிறுவப்பட்டவைகள் தான் பேங்குகள். வீட்டை விற்பனை செய்தாவது உன்னை படிக்க வைக்கலாம், அழாதே. எதிர்பாராமல் நுழைந்த தேர்வு எழுத தேதி குறிப்பிட்டு கடிதம் வந்ததும் கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. இனி அதிக நாட்கள் இல்லை. அட்மிஷன் உறுதி. தேர்வு எழுதிய பின்னால் பணம் கட்ட சொல்லும் கடிதம் வரும். உடனடியாக பணம் கட்டியாக வேண்டும். பணம் திரட்டும் வழிகளை பற்றி சிந்தனை செய்து கொண்டிருக்கையில் கோழி கூவியது. பணம் தயார் செய்துவிட்டு தான் தேர்வு எழுத காலை 5 மணி ரயிலில் ஏற வேண்டும். புலர்ந்ததும் 7:15க்குள்ள பஸ்ஸில் புறப்பட்டேன். தம்பி மகன் புதுசாக கட்டிய 3 மாடி வீட்டுக்கு தௌபிக் என்று பெயரிடப்பட்டிருந்தான். தம்பி மகன் வீட்டிற்கு முன்பிலுள்ள புல்வெளியில் பிரம்பு சட்டி போட்டு உட்கார்ந்து குளிர்காற்றும் இளம் வெயிலும் கொண்டு ஆரோக்கியத்தை பேணிக் கொண்டிருந்தான். அவன் கால்களை சுற்றி வந்து கொண்டிருந்த வெள்ளை ஜடை நாய்க்குட்டிகள் இரண்டுக்கும் பிஸ்கட் போட்டு கொண்டிருந்தான். வாங்க மூத்தப்பா அன்போடு அழைத்தான். எதிரில் கிடந்த பிளாஸ்டிக் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டேன். என்ன மூத்தப்பா காலையிலே?
உன்னை பார்க்கத்தான் பையனுக்கு MBA சீட்டு சொல்லி வச்சிருக்கேன். கிடைச்சது போலதான். பேங்க் லோனுக்காக அலைஞ்சேன். கிராமத்தில் உள்ள வீட்டை விலை பேசியிருக்கேன். சீக்கிரம் முடியும். அட்மிஷன் கிடைச்ச உடனே பணம் கட்டணம் இல்லையா? ஆமாம், கட்டணம். நல்ல கோர்ஸு, வெளிநாட்டுல நல்ல சான்ஸு. வீட்டை விட்ட உடனே கொண்டு தாரேன். கொஞ்சம் ரூபாய் வேணும். தாரேன். குடும்ப வீட்டை விற்க வேண்டாம். தம்பி படிப்புக்குள்ள ரூபாயை நானே அனுப்பி தாரேன். நாளை பிளேட்ல போறேன். போய் இறங்கினதும் டீடு எடுத்து அனுப்புறேன். உங்க ACNIE mail சொல்லுங்கோ. ஒரு வழியாக பணம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் மனசு குளுமையாகிவிட்டது. முந்தைய நாள் காலையில் ரயில் புறப்பட்டால் கல்லூரி முதல்வரை முன்னதாக சந்திக்கலாம். ஒரு மரியாதைக்காக சின்ன பையனாக இருந்தாலும் அவன் சொன்ன யோசனை நல்லதாகப்பட்டது. ரயில் நிலையம் செல்லும் வழியில் சாலையோரம் எல்லோருக்கும் அருள் புரியும் மூசப்பா தர்காவில் காலை இருளில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. மழை இல்லாத போது மழை பெய்ய செய்து வயல்களில் நெல் விளைய வைத்து அற்புதம் காட்டும் மூசப்பா. அது வழியாக செல்லும் பஸ் பயணிகளும் நடை பயணிகளும் உண்டலில் காசு போட்டு பூவும் பத்தியும் வாங்கி மடியில் கட்டுவார்கள். சிலர் காதில் பூ வைப்பார்கள். தர்காவை நெருங்கியதும் ஒருபோதும் நிற்காத கால் நின்று விட்டது. நண்பரின் சிபாரிசே இருந்தாலும் ஒருவேளை சொல்ல மறந்து விடலாம். சொன்னாலும் முதல்வர் மறந்து விடலாம். ஒரு முன்னெச்சரிக்கையாக பாக்கெட்டிலிருந்து 10 ரூபாய் எடுத்து உண்டியலில் மடித்து போட்டேன். அப்பா, என் பிள்ளைக்கு எம்பிக்கு சீட்டு கிடைக்க அருள் புரிங்கப்பா. முன்னே போய்க் கொண்டிருந்த பையன் உண்டியலில் காணிக்க போட்டதையும் நான் மன்றாடி வேண்டியதையும் கவனித்திருக்க மாட்டான். ரயில் பிடிக்கும் வேகத்தில் போய்க் கொண்டிருந்தான். உங்களை பிரின்சிபாலுக்கு தெரியாமல் இருக்காது. ஓடிக்கொண்டிருந்த ரயிலில் பக்கவாட்டில் வசதியாக உட்கார்ந்து கிடைத்த இருக்கையில் உட்கார்ந்தபடி பையனுக்கு இடம் கிடைக்க மனசில் இறைவனை தியானம் செய்து கொண்டிருந்ததும் தெரியாமல் மையப்படுத்தி மனசை கலைத்து விட்டான். அவன் முகத்தை பார்க்காமல் சொன்னேன், தெரியாமல் இருக்காது. மீண்டும் மனசை ஒருமுகப்படுத்த சற்று நேரம் பிடித்தது. ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்ததும் நடுவானத்தில் தீக்குளித்த சூரியன் அனல் துப்பிக் கொண்டிருந்தது. கல்லூரி வழியாக செல்லும் பஸ் தெரியாமல் அல்லலப்பட்டு கொண்டிருக்கையில் ஒரு வயோதிக மனசின் இரக்கத்தால் நெருக்கி அடித்து ஒரு பஸ்ஸில் ஏறினோம். கதகதக்கும் சாலையின் சந்திப்பில் உயர்ந்து காணப்பட்ட நுழைவாயில். முதல்வர் வர 4 மணியாகும் என்று தெரிந்து காரில் வந்திறங்கும் முதல்வரை எதிர்நோக்கி முதல்வரின் அறைக்கு நேராக ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்த என்னை அது வழியாக நடமாடிக்கொண்டிருந்த ஒரு மனுஷ குஞ்சும் அடையாளம் தெரியாமல் இருந்தது எனக்கு வியப்பாக இல்லை. யாரோ ஒரு கிராமவாசி மகனுக்கு அட்மிஷனுக்கு வந்திருப்பார் என நினைத்திருக்கலாம். முதல்வர் வந்தாச்சு என்ற குரல் காதில் ஒலித்த திடுக்கிடலில் அவருடைய அரைவாசல் திறக்கப்பட்டது தெரிய வந்தது.
முதல்வர் அது வழியாக உள்ளே நுழையவில்லை. அவர் அறைக்குள் நுழைந்ததே புதிரான அற்புதம். ஆகாசம் வழி வந்து கட்டிடத்தின் முகடு திறந்து உள்ளே போயிருப்பார், அல்லது பூமிக்கு அடியிலிருந்து அஸ்திவாரத்தை தொலை போட்டு உள்ளே நுழைந்திருப்பார். போர்டிகோவில் அவருடைய கார் இல்லை. திறந்த வாசல் பக்கம் ஓடி சென்றதும் பியூன் தடுத்தார். பேர் ஊர் கேட்டார். சொன்னேன். அவருடைய முகத்தில் என்னை அடையாளம் தெரிந்த பாவனையே இல்லாமல் இருந்தது. என்ன விஷயமா பார்க்கணும்? பிரின்சிபாலிடம்தான் பேசணும். அவரோட மல்லுக்கட்டி தான் உள்ளே நுழைய முடிந்தது. இப்படி ஒரு மல்லுக்கட்டின் தேவை ஏற்படும் என்று எள்ளளவும் எதிர்பார்க்கவில்லை. அப்படியானால் போயிருக்க மாட்டேன். கம்பீரமான தோற்றத்துடன் முகமலர்ச்சி இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருந்த முதல்வர் என்ன விஷயம் என்று தலையசைத்து கொண்டு கேட்டதும் நான் உருகி நாற்காலியோடு ஒட்டி நான் அல்லாதவனாகி போனேன். பணக்கார பிள்ளைகளுக்கான கோர்ஸு பெரிய தொகை கட்ட முடியுமா? என்னுடைய உடையையும் தோற்றத்தையும் கண்டாலே அப்படி கேட்கத்தான் தோன்றும். 4 முழம் வேட்டியும் அரக்கை சட்டையும் மீசை இல்லாத முகமும். என்ட்ரன்ஸ் எழுதட்டும் பார்ப்போம் என்று கூறிவிட்டு அடுத்த ஆளை அனுப்ப காலிங் பெல்லை அமுக்கினதும் பேச நினைத்ததை பேசாமல் கட்டையாக வெளியேறினேன். இதுக்காக இவ்வளவு தூரம் பயணம் செய்து வந்திருக்க வேண்டாம். உங்களை அவருக்கு தெரியாது போலிருக்கே. பஸ் ஸ்டாண்டு நடக்கும் போதே முதல்வரின் சுறுசுறுப்பான நடவடிக்கை பிடிக்காது பையன் சொன்னான். தெரியாமல் இருக்கும் என்று அவனை ஆறுதல் படுத்தினேன். நுழைவுத் தேர்வு எழுதிய பின் ரயில் ஏறும்போது கேட்டேன், எப்படிப்பா எழுதுன? நல்லா எழுதிருக்கேன். நம்ம இனத்தான் கொஞ்சம் பேரம்தான், கண்டிப்பாக கிடைக்கும். உடன் இன்டர்வியூ கார்டும் வரும் எச்சரித்தான். நமக்கு போகத்தான் மற்றவர்களுக்கு. பையன் கல்லூரி அந்தரங்கங்களை சக இனத்தான் மாணவரிடமிருந்து தெரிந்து வைத்திருக்கின்றான். அப்படியா? இன்டர்வியூ கார்டு தபால்காரர் கொண்டு வருவார் அல்லது கொரியல் வரும் என்று பையன் வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை. தம்பி மகன் அனுப்பும் வெளிநாட்டு உரை பதிவு தபாலில் வரக்கூடும் என்று நானும் வெளியே செல்லவில்லை. வாசல் பக்கம் ஊன்றிய 4 கண்களும் ஊன்றியபடியே இருந்தன. திறக்கும் போது கரகரக்கும் வாசல் ஒலிக்காக காதுகளும் கூர்ந்தன. இன்று காடு வரும், அட்மிஷன் உறுதி, பணத்தோடு செல்ல வேண்டும். வெளிநாட்டிலிருந்து தபால் வர ஒருவேளை சற்று சுணங்கலாம் என்ற எண்ணம் ஒரு மின்னல் பாய்ச்சலாக இருந்தது மனசில். செல்வந்தரும் நெருங்கிய உறவினருமாகிய நண்பருடைய நினைவு வந்தது. உட்கார்ந்திருந்த முசிப்பு மாறுவதற்காக காலார நடந்து வர வெளியில் செல்லுகையில் எதிர்பட்டார் நண்பர். உடல் மெலிவு, முகசோர்வு பற்றியெல்லாம் அன்பு விசாரிப்புகள். உடம்பை பேணுங்கள் என்று பரிவோடு உபதேசம் சொல்லும் போது கேட்டேன். பையனுக்கு MBAக்கு இன்று அல்லது நாளை பணம் கட்டணம். தம்பி மகனிடம் கேட்டேன். அனுப்பிரதா சொன்னான். வந்ததும் திருப்பி தாரேன், கொஞ்சம் பணம் புரட்ட முடியுமா? என்னிடம் ஏது? நானே ரொம்ப சங்கடப்படுத்தேன். பதில் பளிச்சென்று இருந்தது. நண்பர் தராதது பற்றி வருத்தம் ஏதும் இல்லை. ஒருவரிடம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஆழமான நட்பு வைத்திருப்பவர் என்று எண்ணிய இருந்த என் உயிர் நண்பர் அவருக்கு வேண்டியவரிடம் ரகசியமாக சொன்ன வார்த்தைகள் காற்று வழி காதில் விழுந்ததும் நெஞ்சை கிழித்து விட்டது. இந்த ஆசாமிக்கெல்லாம் ரூபாய் கொடுத்தால் எப்படி தருவார்? எப்படி வாங்குவது? இவர்களெல்லாம் பெரிய படிப்பு எதுக்கு?
உண்மையேதான். என்னை பற்றி வாங்கினால் கொடுக்காதவன் என்ற எண்ணம் வைத்து கொண்டிருந்தாரே நண்பர், அதுதான் நெஞ்சை கிழித்தது. நெருங்கி பழகுவோர் நம்மை பற்றி அவர் என்ன எண்ணம் வைத்து கொண்டிருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு பழக வேண்டும் என்று ஒரு பாடம் கற்றுக்கொள்ள முடிந்த மகிழ்ச்சி. கிளிசலின் நோவே தணிந்தது. தம்பி மகன் இவ்வளவு விரைவாக டிடி அனுப்பி வைப்பான் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. நண்பரிடம் கேட்டு வாயை நாட்டி இருக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருக்கலாம். இன்டர்வியூ கார்டு வரும் முன் தம்பி மகன் வெளிநாட்டிலிருந்து அக்கறையோடு அனுப்பிவிட்ட டிடி வந்துவிட்ட பெரும் மகிழ்ச்சி. நாளையே டிடியை மாற்றி கல்லூரி முதல்வர் பெயருக்கு ஒரு டிடி எடுத்து வைத்திருந்தால் வீட்டு பூட்டை உடைக்கும் திருடர்களிடமிருந்து பணத்தை பாதுகாக்கலாம். பையனுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் டிடி. கடலுக்கு அப்பால் நிற்கும் மகனே, உனக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றி அப்பா. இருந்தாலும் பதிவு தபாலில் அனுப்பாமல் பொறுப்பில்லாதபடி சாதா தபாலில் இந்த பெரும் தொகையை அனுப்பிவிட்டாயே. ஏதோ மூசா அப்பா புண்ணியத்தால் வந்து சேர்ந்தது. தபால்காரர் நீட்டிய தபால் உரையை ஓடி சென்று பெற்றுக்கொள்ளும் போது நேரம் பார்த்து பையன் வீட்டில் இல்லை. MBA படிப்பிற்கான புத்தகங்களின் விலை விசாரித்து வருவதாக சொல்லி சென்றான். கடலுக்கு அப்பால் இருந்து எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த நொண்டி காரணங்களை தொடர்ந்து வாசிக்க மனம் ஒப்பவில்லை. இனி ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக உதவி புரிவதாக குறிப்பிட்ட இடத்தில் வாசிப்பை முடித்துக்கொண்டு கடிதத்தை மடித்து உரையில் போட்டு பையன் பார்வையில் படாதபடி மறைத்து வைத்தேன். இனி யாரை நாடுவது? மனசிற்குள் பல முகங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. பக்கெட்டுக்குள் இருந்த 20 ரூபாய். வெளியே கிளம்பும்போது வியாழன் பகல் சாய்ந்து வெள்ளி இரவாகி விட்டிருந்தது. பெண்கள் பூசூடிய தலையை மறைத்து கொண்டு அருள் பெற மூசாப்பா தர்காவிற்கு சென்று கொண்டிருந்தனர். கையில் பத்திக்கட்டு, பூ, விளக்குக்கு எண்ணெய், பழக்குலை. நூற்றாண்டுகளுக்கு முன்பே பச்சை போர்வை போர்த்திய சிமெண்ட் கல்லறைக்குள் மறைந்திருந்து மக்களின் குறை கேட்டு சுட்டு விரல் அசைத்து நிவர்த்தி செய்து கொடுக்கும் அப்பாவிடமே மீண்டும் ஒரே ஒரு உதவி கேட்டு பார்ப்போம். பத்தி சாம்பிராணி பகை மூட்டத்தில் கல்லறை பச்சை தெரியவில்லை. உண்டியலுக்கு நேர்மேல் பகுதியில் தொங்கவிடப்பட்டிருந்த பல்பு ஒளி சிந்திக் கொண்டிருந்தது. கையில் இருந்த 20 ரூபாயை மடித்து நேர்கோடாய் கிழித்து உண்டியலின் உதடு வழியாக உள்ளே திணித்தேன். புகை குகைக்குள் மங்கலாக தெரிந்த அப்பா சமாதியை பார்த்து ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும். அப்பா, என் பிள்ளைக்கு MBA சீட்டு கிடைக்காமல் இருக்க அருள் புரியுங்கப்பா.